Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற வீடு பார்த்திங்க அப்படின்னா nagercoil என்ஜிஓ காலனி பக்கத்தில் ரெண்டு சென்ட் இடத்துல கட்டப்பட்ட வீடு. நமக்கு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சென்ட் இடம், மூணு bedroom, hall, kitchen, car parking எல்லா வசதிகளோட. பாதை வசதி பார்த்திங்க அப்படின்னா இருபத்தோரு அடி ஃப்ரண்டில் பாதை இருக்குது. நமக்கு main road N G O colony Irulappapuram main ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன். நமக்கு இது வந்து கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த வீடு, ரெண்டு சென்ட் இடம். உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தி மூணு லட்ச ரூபா வரும். வீடு ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரெண்டு சென்ட் இடம், மூணு பெட்ரூமு. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங் இருக்குது. உங்களுக்கு மூணு பெட்ரூம் வரும். கிச்சன், ஹாலு, அதுக்கப்புறம் மூணு பெட்ரூமு, கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ரெண்டு பெட்ரூம். மேலே உள்ள ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு நல்ல பெருசாக இருக்கும். மூணு பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. வெளியே கொஞ்சம் ஒர்க் ஏரியா இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.